வணக்கம். நாங்கள் C L F இல் வழக்கமான கூட்டத்தில் நுழைகிறோம். இப்போது நாம் க்கு வந்துள்ளோம். இங்கே நீங்கள் உங்கள் அனைத்து காசோலைகளின் நிலையை தேர்ந்தெடுக்க வேண்டும். இங்கே நீங்கள் பார்க்கலாம், நாங்கள் வங்கிக் கணக்கை தேர்ந்தெடுப்போம். காசோலை எண், பரிவர்த்தனை வகை, காசோலை இங்கே வழங்கப்பட்டது, காசோலை இங்கே பெறப்பட்டது, நிலுவையில் உள்ளது ஆகியவற்றை இங்கே சேர்க்கலாம். அது அழைக்கப்பட்டது. தேடல் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் காசோலை எண் தெரியும். ஆனால் நீங்கள் பெற்ற அல்லது வழங்கிய அனைத்து காசோலை எண்களையும் நீங்கள் காண்பீர்கள். ஒரே கிளிக்கில் காசோலை நிலையை நீங்கள் சரிபார்க்கலாம். நான் அதை அழித்துவிட்டேன் போல. இந்த காசோலை எந்த தேதியில் வழங்கப்பட்டது என்பதை நாங்கள் உங்களுக்கு தெரிவிப்போம். ஏப்ரல் முப்பதாம் தேதி. நாங்கள் அதை சமர்ப்பிப்போம். எங்கள் காசோலையின் நிலை அழைக்கப்படும். இந்த வழியில் நீங்கள் B R S ஐ உருவாக்கலாம். அடுத்த படிக்கு செல்லலாம். இங்கே ஒரு தேடல் விருப்பத்தை பெறுவீர்கள். எந்த சந்திப்பிலிருந்து நீங்கள் சரிபார்க்க விரும்புகிறீர்கள்? நான் இருபத்தி நான்கு இரண்டாயிரம் இருபத்தி நான்கு செய்தேன். நாங்கள் முப்பத்தொன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மட்டுமே செய்கிறோம். எங்கள் பணத்தில் எந்தெந்த உள்ளீடுகள் செய்யப்பட்டுள்ளன என்பதை மார்ச் முப்பத்தொன்று ஆம் தேதியிலிருந்தே நாங்கள் தேடி வருகிறோம். நமது பணப்பதிவை இங்கே பார்ப்போம். மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியில் நாங்கள் எந்த பதிவையும் செய்யவில்லை. இது ஏப்ரல் மாதத்திலிருந்து காணப்படுகிறது. நான் தேடுவேன். நாங்கள் ஏப்ரல் மாதத்திலிருந்து சரிபார்த்து வருகிறோம். பணப்பதிவுகளை பார்க்கிறோம். நீங்கள் ரொக்கமாக பெற்றதை பார்க்கலாம். அடுத்த விருப்பம் வங்கி. வங்கியிலும் நீங்கள் வங்கியிலிருந்து செய்த உள்ளீடுகளை காணலாம். எங்கள் வங்கியிலிருந்து வந்த அனைத்து உள்ளீடுகளையும் நீங்கள் இங்கே காணலாம். அடுத்த விருப்பம் தீர்வு. அடுத்த காணொளியில் இதை பற்றி அறிந்து கொள்வோம். நன்றி.